ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த முன்னூற்று இரண்டாவது சிறப்பு பதிவு, சிவராத்திரி சிறப்பு பதிவு, சிவன் உண்மை சொரூப லிங்க வழிபாடு, உண்மையான சிவராத்திரி awakening of the soul என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு பி கே சரவணகுமார் அவர்கள் சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து விளக்கமாக கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். இந்து சந்திர நாள்காட்டியின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மகா சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினைந்தாம் நாள் வருகிறது. இந்த சந்திர நாள்காட்டி மூன் சார்ட் படி சனி பகவான் மார்ச் மாதம் ஆறாம் தேதியன்று திருவாக்கில் பஞ்சாங்கப்படி திருநள்ளாறில் கொண்டாடப்படும் சனிப்பெயர்ச்சி குறித்த ரகசியங்களை சனி பகவான் சஞ்சாரம், அச்சம் தவிர்ப்பது எவ்வாறு, மூன் சார்ட், அகத்தியர் ஜீவனாடி பதிவு இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவதில் நீங்கள் காணலாம். மகா சிவராத்திரி பூஜை நேரங்களை சரியாக அறிந்து கொள்வது மிகுந்த பக்தியுடன் சடங்குகளை செய்வதற்கு அவசியம். இரவின் முக்கிய சிவராத்திரி நேரம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதி ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று மாலை ஐந்து நான்கு மணி. முடிவு நேரம் பிப்ரவரி பதினாறு மாலை ஐந்து முப்பத்தி நான்கு மணி. மிக புனிதமான நிஷிதா நேரமானது பிப்ரவரி பதினாறு அதிகாலை பனிரெண்டு ஒன்பது மணி முதல் பனிரெண்டு ஐம்பத்தி எட்டு மணி வரை ஆகும். முதலில் பொதுவாக மக்கள் சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியவை, தற்சமயம் செய்யும் வழக்கங்கள் ஏன் அவ்வாறு செய்யப்படுகின்றன என்பன குறித்து பார்ப்போம். முதலாவதாக இருக்க வேண்டியது விரதம். சிலர் தண்ணீர் கூட இரவும் பகலும் அருந்தாமல் முழு விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சிலர் பழங்கள், பால் மட்டும் உட்கொள்கின்றனர். உண்ணாவிரதம் என்பது ஆசைகள் மற்றும் பற்றுதலை கட்டுப்படுத்துவதை குறிக்கிறது. இது ஆன்மீக மேம்பாட்டிற்கு மிகவும் உதவும் உபகரணம் ஆகும். இரண்டாவதாக, சிவராத்திரி முழுவதும் விழித்திருந்து இறைவனை வழிபடுவது ஜாக்ரன் என்று அழைக்கப்படுகிறது. அது இருளை, அதாவது அறியாமையை வென்று உண்மையான விழிப்புணர்வை பெறுவதற்கு செய்யப்படுவதாகும். அப்போது பக்தர்கள் மகா மிருத்யுஞ்சய மந்திரம், பக்தி பாடல்கள், பஜனைகளை தொடர்ந்து பாடுகின்றனர். அடுத்த முக்கியமான விஷயமானது லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வித்தல். கோவில்களில் சிவலிங்கங்களுக்கு பால், தேன், தயிர், நெய், சர்க்கரை மற்றும் தண்ணீரால் அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. தூய்மைக்கு பால், இனிமையான வாழ்வு வேண்டி தேன், செழிப்புடன் வாழ தயிர், வலிமை பெற நெய், ஆன்ம விழிப்பு நிலை உணர்வுக்கு சர்க்கரை, அமைதிக்கு நீர் ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து வில்வார்ச்சனை நடைபெறும். வில்வம் சிவராத்திரியின் போது சிவனுக்கு படைக்கப்பட வேண்டிய அத்தியாவசியமான சமர்ப்பணம் ஆகும். மூன்று இலைகள் கொண்ட வில்வமானது சிவனின் முக்கண்ணையும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முக்குணங்களின் தலைவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவனின் ஒருங்கிணைந்த சக்தியான ஒளிவடிவ சதாசிவத்தையும் குறிக்கும் மகா சக்தி வாய்ந்த பிரசாதம் ஆகும். அடுத்து சிவபுராணம் படித்தல், வேதங்கள் ஓதுதல், புனித நூல்களை படித்தல் போன்ற சடங்குகளை மேற்கொள்கிறார்கள். சிலர் ஜபமாலை கையில் வைத்தபடி நூற்றி எட்டு சிவ மந்திரங்களை ஓம் நமசிவாய போன்று ஓதுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இரவில் நடத்தப்பெறும் நான்கு கால பூஜைகளை அவற்றுக்குண்டான நேரங்களை இப்போது நாம் பார்ப்போம். பதினைந்தாம் தேதி இரவு முதல் பிரகர் பூஜா ஆறு இருபத்தி எட்டு முதல் ஒன்பது முப்பத்தி ஒன்று வரை. இரண்டாம் இரவு பிரகர் பூஜா ஒன்பது முப்பத்தி ஒன்று முதல் பனிரெண்டு முப்பத்தி நான்கு வரை. மூன்றாவது கால பூஜையானது மிக முக்கியமான நிஷிதா நேரத்தில் வருவது ஆகும். அந்த நேரமானது பனிரெண்டு முப்பத்தி நான்கு முதல் மூன்று முப்பத்தி ஏழு வரை, பதினாறு அதிகாலை. நான்காவது கால பூஜை அதிகாலை மூணு முப்பத்தி ஏழு முதல் ஆறு நாற்பது வரை செய்யப்படுவதாகும். வீட்டிலிருந்து கொண்டாட பூஜை பகுதியை சுத்தம் செய்து பலிபீடம் அமைத்து சிவலிங்கத்தில் மேற்கூறிய நேரங்களில் அபிஷேகம் செய்து வில்வார்ச்சனை செய்து சிவஸ்தோத்திரங்களை படித்தல் அவசியம். நிஷிதா கால நேரத்தில் கட்டாயமாக பஜனைகள் தோத்திரங்கள் செய்ய வேண்டும். அதன்பின் அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். எவ்வாறு தியானம் செய்வது, உண்மையான சிவராத்திரி என்பது என்ன என்பது போன்ற தலைப்பில் உள்ள விவரங்களுக்கு இப்போது நாம் வருவோம். முதலில் ராத்திரி என்ற சொல்லுக்கான பொருளை நாம் பார்ப்போம். ராத்திரி என்ற சொல்லின் ரகசியமானது அறியாமை அல்லது நாம் மறந்த உண்மை ஆகும். நாம் உடல் என்று நினைப்பதால் நம்மை அறியாமையாகிய இருள் குணங்களான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரங்கள் போன்றவை ஆட்சி செய்கின்றன. இந்த ஐந்து அசுர குணங்கள் ஆண்களிடம் ஐந்து தலைகளாகவும் பெண்களிடம் ஐந்து தலைகளாகவும் சேர்ந்து பத்து தலை ராவணனாக அசுர குணங்கள் பொருந்திய அரக்கனாக நம்மை அரசாட்சி செய்கின்றன. அவற்றிலிருந்து விடுபடுவதே உண்மையான சிவராத்திரி தியானம் நமக்கு கற்றுத்தரும் ஞானம் ஆகும். நாம் வழிபடும் லிங்கம் பற்றி பலரும் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். இது ஆண் பெண் குறியீடு அல்ல, உருவமற்ற பரம்பொருளின் நினைவாக உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. முடிவற்ற எல்லையற்ற பரம்பொருள். சிவன் என்ற வார்த்தையின் பொருளே ஞான ஒளி, அமைதி மற்றும் கருணையை குறிக்கும். எப்போது ஐந்து விகாரங்கள் குறைகிறதோ அப்போது இருள் விலகி ஒளி பரவ ஆரம்பிக்கும். அதுவே உண்மையான சிவராத்திரி, ஓர் விடியலின் ஆரம்பம். ஆகவே பரம்பொருளான லிங்கத்தினை குளிர்விக்க தண்ணீர் ஊற்றுவது நம்முள் கனன்று கொண்டிருக்கும் காம அக்னி, கோப அக்னி, நான் என்ற அகம்பாவ அக்னியை குளிர்விக்கவே. பால் தயிர் ஊற்றுவது விகாரங்களால் கடினமான இறுகியுள்ள மனதை இளக்கி மென்மைப்படுத்தி கருணை, அன்பு, பரிவை வளரச் செய்வது. வில்வ இலை சமர்ப்பிப்பது ஆணவம், கன்மம், மாயையாகிய ரஜோ தமோ குணங்களை நீக்கி சத்துவ குணங்களான அன்பு, அமைதி, ஆனந்தத்தை பெறுவது. ஆக மொத்தத்தில் வெளிச்சடங்கு என்று ஏதும் இல்லை. நாம் யார் என்பதை நினைவுறுத்தும் உள்மாற்ற நினைவூட்டு நாளே சிவராத்திரி ஆகும். அதை விடுத்து பலரும் சிவராத்திரி என்றாலே கோவில்களை நாடி ஓடுகின்றனர். அது கூட பரவாயில்லை. ஆனால் பிரபலமாக பல ஆசிரமங்களை அமைத்து தங்களை சத்குரு என்று கூறிக்கொண்டு இசை, பாட்டு, சொற்பொழிவு என பல்லாயிரக்கணக்கான மக்களை ஈர்க்கும் முயற்சியில், தங்கள் இயக்கத்தில் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள மனித குருமார்கள் நடத்தும் கூட்டங்களுக்கு, விழாக்களுக்கு செல்லத்தான் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. இடத்தை முன்பதிவு செய்ய வேண்டும் என்று துடித்தபடி முன்கூட்டியே பதிவு செய்து வைப்பவர்கள் பலர். அவ்வாறு இரவு முழுவதும் விழித்திருந்து என்ன பலன்? ஒரு மாற்றமும் இல்லாமல் பின் மறுநாள் வீடு வந்து சேர்கின்றனர். இது வைகுண்ட ஏகாதேசி சொர்க்கவாசல் திறப்பு விழாவை ஒத்தது. வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் என்பது ஏன் திறக்கிறது? நரகமாகிய தற்கால கலியுகத்தில் இருப்பவர்கள் தாங்கள் சொர்க்கம் என்று கூறப்படும் சத்தியயுகத்திற்கு செல்ல விரும்பினால் பரமாத்மா தற்சமயம் எண்பத்தி ஏழு ஆண்டுகளாக கூறி வரும் உபாயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதே. சரி, அப்படித்தான் சொர்க்கவாசல் வழியாக சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு செல்பவர்கள் ஒரு தடவை சென்றால் போதாதா? ஏன் அடுத்த வருடங்களிலும் செல்ல முயற்சிக்க வேண்டும்? சொர்க்கவாசல் செல்வது என்பது பொது வழி அல்ல, அது தனி வழி ஆகும். என் வழி தனி வழி என்று ஒரு படத்தின் ஹீரோ கூறுவார் அல்லவா, அது போன்றது. இதற்கு ஹீரோவே நீங்கள்தான். அதற்கான உபாயம்தான் நான் இப்போது கூறப்போவது. அது தியான வழி ஆகும். நீங்கள் யார் என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டும் வழி ஆகும். இந்த படத்தில் காணப்படுவது போல் அமருங்கள், குறிப்பாக நிஷிதா நேரத்தில். பின் உங்கள் சுவாசத்தை மெதுவாக கவனியுங்கள். உள்ளே வெளியே. முதலில் சீரற்று இருக்கும், பின் நேரம் செல்ல செல்ல சீரானது ஆகும். அப்போது கூறுங்கள், நான் ஒளிப்புள்ளி ஆன்மா. செம்பொன் நிறமான ஒளியுலகில், அதாவது பரலோகத்தில் இருக்கும் பரமாத்மாவும் பிரகாசமான ஓர் ஒளிப்புள்ளியே. அவரே எனக்கு ஏக சத்குரு, அவரே எனக்கு ஒரே வழிகாட்டி. மனதில் எண்ண அலைகள் தோன்றும் மறையும். ஆனால் நம் கவனம் எப்போதும் ஆன்மாவின் இருப்பிடமான புருவ மத்தியிலேயே இருக்க வேண்டும். நாளடைவில் தியானம் செய்ய செய்ய நீங்கள் அந்த செம்பொன் உலகிற்கே சென்று விடுவீர்கள். அங்கே ஒளிவட்டங்கள் பல வண்ணங்களாக தோன்றி உங்களுக்கு அதீத இன்பம் பரவசத்தை அளிக்கும். அதை நான் கண்கூடாக கண்டும் இருக்கிறேன். சரி, இப்போது நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தை பார்ப்போம். உங்கள் மனதிடம் சொல்லுங்கள், இனி நான் காம விகாரங்களில் ஈடுபட்டு என் வாழ்வை வீணடிக்க மாட்டேன். சிற்றின்பம் பேரின்பம் இரண்டிலும் எனது தேர்வு பேரின்பத்துக்கே. மனம், உடல், வாய் இவற்றை பயன்படுத்தி வெளிவரும் கோபத்தை விட்டுவிடுவேன். அது எதிராளிக்கு நேரே பாய்ச்சும் அன்பு அல்ல, திருப்பி நம்மையே தாக்கி வாழ்க்கையை நரகமாக்கும் மாய இருள். அந்த ஒரு நிமிட கோபத்தால் அழிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்தவர் கோடானு கோடி பேர். நான் அந்த வழி செல்பவன் அல்லன்.
என் வழி தனி வழி. நான் தேர்ந்தெடுத்த சத்தியயுகம் பொன்யுகம், அதாவது தேவர்கள் வாழும் யுகத்திற்கு செல்வதான வழி. ஆக எவரையும் காயப்படுத்த மாட்டேன், நேர்மையாக வாழ்வேன். எனது பந்தம், பற்று, பாசம் எல்லாம் ஏக இறைவனான பரம்பொருள் சதாசிவத்திடம் மட்டுமே. நாளை இறந்தால் நான் யார்? என் சொந்தங்கள் யார்? ஆக எப்போதும் துணைவனான இறைவனின் கைகளை மட்டுமே நான் பிடிப்பேன். வாழ்க்கைக்கு தேவையானவற்றை சம்பாதிப்பதுடன் என் நிலையை நிறுத்தி கொள்வேன். மேலும் மேலும் என்று ஆசைப்பட்டால் அது பேராசை ஆகும். அது ஒரு மாபெரும் எதிரி. நான் என்ற அகங்காரத்தை விட்டுவிடுவேன். அவன் அருளால் தான் அவன் தாழ் வணங்கும் பாக்கியம், இந்த பதிவை பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இதை உருவாக்க செயல்பட்ட கருவி சித்தர் கீதா. எல்லாம் அவன் செயலே. அதற்காக எனது கோடானு கோடி நன்றிகள் இறைவனுக்கு என்று தியானியுங்கள். சிவம் என்பது அழிவு அல்ல. அசுத்தங்களை அழித்து மனிதனை தூய்மைப்படுத்தும் மாபெரும் சக்தியே அந்த ஆதி சிவம், சதா சிவம். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.